அசுரகுரு சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்தில் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் உங்களை எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க. உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் சரி, எல்லாருக்காகவுமே நீங்க உழைக்கக்கூடிய ஆட்கள். மாடு மாதிரி உழைப்பீங்க. ஆனா பலன் அப்படிங்கிறது பத்து பைசாக்கு தேராது. உங்க வாழ்க்கையில பல வருஷமா நீங்க அனுபவிச்சது என்ன தெரியுமா? சோதனைகள், தடைகள், அதிர்ஷ்டம்னா என்னப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே முடங்கிடுச்சு. மனவலிகள் அதிகம், நம்பிக்கை உடைஞ்ச தருணங்கள் ரொம்ப அதிகம். யாரையுமே நம்ப முடியாத அளவுக்கு இப்ப வந்து தனிமையில தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. எங்களுக்கு அப்படி ஒரு காலமே இல்லையேம்மா. தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நரக வேதனை தான் எங்க வாழ்க்கையா இருக்கு. இப்படி சொல்லுவீங்க, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் அணுவணுவா உங்களை வந்து தொலைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நவ கிரகங்கள்ல அதிக மதிப்பெண்களை கொண்ட முழு மங்கள சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஒரு பயணம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறந்து வைக்குது. தம்பி குடுகுடுன்னு ஓடி வந்துரு, நான் கொஞ்ச காலம் தான் அந்த கதவை திறந்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரிஷபத்திற்கு வழி காட்டுது. யார் அது? அதாவது இந்த குரு அதிசார பயணத்தோட மெதுவா இப்படி கஷ்ட நஷ்டங்களை முடிவு கொண்டு வர்றார். இந்த நொடியில உங்ககிட்ட நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க முயற்சி பண்ணாம இல்ல, அதே போல நீங்க தவறே செஞ்சதும் இல்ல, நீங்க அதிர்ஷ்டம் இல்லாதவங்களும் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன் புரியுதா? உழைச்சிங்க, பலன் இல்ல, தப்பே பண்ணல, ஆனா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு வகையில கொஞ்சமாவது ஒரு நிம்மதி கிடைக்கணும் இல்லையா? அப்படின்னா ரிஷபத்திற்கு கேள்விக்குறிதான். கடந்த மாசமாட்டும் கடந்த வருடமாட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. செலவு அதிகம், சேமிப்பு இல்லை, உழைப்பு அதிகம், பலன் இல்லை, உள்ளத்துல நெருப்பு, வாய்ப்புகள் எல்லாம் கதவுக்கு வெளியே இருக்குது. கதவு திறந்தானே அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்த முடியும். அந்தஸ்து இருந்தும் அதிர்ஷ்டம் தள்ளி நிற்கக்கூடிய நிலை, குடும்பத்துல மனசோர்வு. ஆனாலும் இந்த கஷ்ட நஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு வாழ்க்கை கெட்டியா புடிச்சிட்டீங்க. இந்த வாழ்க்கை கண்டிப்பா எனக்கு வந்து சரியா மாறும் அப்படின்ட்டு. ஆனா வாழ்க்கை உங்களை போட்டு துவைச்சிருச்சு, சோதனை மேல சோதனை. ஆனா இப்போ ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, காலம் மாறுது. இருள் இருந்தா அது வந்து வெளிச்சத்துக்கு வந்துதான் ஆகணும். சோ உண்மை அப்படின்னா அது என்னைக்குனாலும் வெளியே வந்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலதான் ரிஷபம் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ விலகுது. நீங்க வந்து இது நாள் வரைக்கும் முடங்கி கிடந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளிச்சத்துக்கு வர போறீங்க, நல்ல பிரபலமாக போறீங்க. நீங்க தேடி சென்ற காலம் போய் உங்களை பல பேர் தேடி வந்து பாராட்டுகளை தரக்கூடிய அளவுக்கு பேரும் புகழோட சிறப்பா இருக்க போறீங்க.
இந்த தீப திருநாள்ல சொல்றேன். இப்போ அந்த வெளிச்சத்தை கொண்டு வர்றதே அதிசார குரு தான். இந்த ஒரு பயணம் உங்களுக்கு சொந்தத்தை மீண்டும் கொடுக்க போகுது. உங்களுக்கு வந்து திரும்பும் வெற்றி காலம்னு சொல்றேன். கண்டிப்பா உங்க முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும், உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய உழைப்பு உயர்வை நோக்கி பயணம் பண்ணும். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தது என்ன? ஏதாவது கிடைச்சுதா? ஒன்னும் இல்லை. உங்களுடைய தகுதியும் தராதரத்துக்கும் ஏதாவது சிறப்பா இருந்துச்சா? இல்ல. உங்களுக்கு வர வேண்டியது பணமா இருக்கட்டும், பேராட்டம், புகழாட்டம், பதவியா இருக்கட்டும், ஏதாவது கிடைச்சதா? இல்ல. ஆனா இப்ப எல்லாமே உங்களை வந்து சேரப்போகுது. இது புதிய அதிர்ஷ்டத்துடைய கதவை திறக்கக்கூடிய நேரம். இது வாழ்க்கையுடைய திசையும் சரி விசையும் சரி மாற்றக்கூடிய காலம். ஃபர்ஸ்ட் இந்த அதிசார குரு என்ன செய்ய போறாரு, அது எப்படி உங்களுக்கு வேலை செய்யும், இது வந்து உங்க வாழ்க்கையில எந்தெந்த துறைகள்ல எந்த மாதிரியான உயர்வுகளை தரப்போகுது, அனைத்தையுமே இப்போ அடுத்தடுத்து பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்துல குரு அப்படின்னாக்க உயர்ந்த அறிவும் அதிர்ஷ்டமும் பாக்கியமும் வளர்ச்சியும் செல்வமும் தரக்கூடிய கிரகம். குருவை நாங்க என்ன சொல்லுவோம்னாக்கா தேவ குருன்னு சொல்லுவோம். ஆனா உங்களுடைய அதிபதி என்னன்னா அசுரகுடைய குரு. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது இல்லப்பா அப்படின்னு கேட்டாக்க இரண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. ஆனா அவங்களுடைய வேலையை கரெக்டா செய்யக்கூடியவங்க. உடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் அசுருடைய குருவா இருக்குன்னா அசுரர்களுக்கு பொருத்தமான சில வேலைகளை பார்ப்பார். ஆனா குரு என்ன பண்றாரு, தேவர்கள் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சிருக்காங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்டமா அவர் வந்து நல்லது செய்யக்கூடியவர். இப்போ இந்த குரு வந்து இருள் இருந்த நேரத்துல வழி காண்பிக்கக்கூடிய ஒளி மாதிரி உங்களுக்கு வர்றார். ஒரு காட்டுக்குள்ள போற, ரொம்ப இருட்டா இருக்கு, ஒரு டார்ச் லைட்டோ இல்ல ஒரு பந்தமோ கொடுத்தா எப்படி இருக்கும், அது போல உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஆளா குரு வரார். உடைய அதிபதி சுக்கிர பகவான் தான், மறுக்கல. ஆனாலும் குரு பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்ய போறாரு. இரண்டு கிரகங்களுக்கும் ஆகாதுன்னு யார் சொன்னா? குருவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தோஸ்து தான். சோ இந்த அதிசாரம்ங்கிறது பொதுவா மெதுவா பலன் தரக்கூடியவர் தாங்க குரு. ஆனா இந்த அதிசாரமா வர்றப்போ விரைவா பலன் தருவார். இது ஒரு ரகசியம். குரு அதிசாரம் என்றால் வாய்ப்பு காத்திருக்காது, நேரடியா வாய்ப்பு உங்ககிட்ட வந்து நிற்கும். இதுதான் அர்த்தம். சாதாரண குரு காலத்துல உழைப்புக்கு பின்னாடி பலன் வரும். ஆனா இந்த அதிசார காலத்துல குருவை பொறுத்த வரைக்கும் அவர் தரக்கூடிய பலன்கள் உங்களை தேடிக்கிட்டு வரும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த அதிசார குரு உங்களுக்கு பாக்கியம் தரக்கூடிய இடத்துல நுழையிறார். குரு ரிஷபராசிகளுக்கு அதிர்ஷ்ட பாவத்தையும் வருமான பாவத்தையும் வாய்ப்பு பாவத்தையும் குடும்ப பாவத்தையும் ஒளிர வைக்கும் திருஷ்டியை வீச போகிறார். திருஷ்டினா பார்வை.
இதை நான் ஜோதிட ரீதியா சொல்லணும்னா குருடைய திருஷ்டி பார்வை படக்கூடிய இடங்கள் என்ன, அதுக்கான பலன் என்ன? தொழில் பாவம்னு சொல்லிட்டேன். உயர்வு வரும், பதவியில வளர்ச்சி வரும். ஒருவேளை நீங்க வந்து உத்தியோகத்துல இருந்தா ஓகேவா? ஆனா எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அம்மா நான் தொழில்னாக்கி எனதுலாம் சும்மா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், மளிகை கடை வச்சிருக்கேன் சார், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஓகேங்களா அம்மா, என்ன வேணா நீங்க பண்ணிருக்கோங்க. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க இல்லையா, அதுல வளர்ச்சி உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துருது, இது எனக்கான பலனா, நான் இந்த மாதிரி ஆளு, எனக்கு வந்து இவ்வளவு வயசாகுது அப்படிலாம் யோசிக்கிறீங்க. ரிஷப ராசி, ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே போல பணபாவம், பணம் தான் பெரிய பிரச்சனை ரிஷபத்திற்கு. பணம் இருக்கிற இடமே தெரியல, கடன் மட்டும் தலைக்கு மேல இருக்கு. ஆனா நமக்காக கடன் வாங்கல, கௌரவத்துக்காக ஒருத்தங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, மத்தவங்களுக்காக உதவி செய்ய போய் கடன் வாங்கி கொடுத்து நடுவுல நின்று நம்ம மாட்டிக்கிட்டு நம்மளுடைய அந்த பேரை காப்பாத்துறதுக்கு மத்த இடத்துல கடன் வாங்கி நம்ம கொடுத்துக்கிட்டு இப்படி கடனால சூழ்ச்சியால மாட்டப்பட்டவங்க ரிஷப ராசிக்காரங்க. சோ இதை புரிஞ்சுக்கிட்ட கடவுள்கள் என்ன பண்றாங்க, குருடைய பார்வையை அந்த பணபாவத்துக்கு பார்க்க வைக்கிறாங்க. சோ அதனால வருமானம் உயரும், கடன் தீரும். அதே போல குடும்ப பாவம், அமைதி திரும்ப போகுது, உறவுகள் எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மதிப்பு இல்ல, மரியாதை இல்ல, குடும்பத்துல சண்டை சச்சரவு, நீ என்ன நான் என்ன, குடும்ப ரீதியாவும் சரி உடன்பிறப்புகள் வகையிலையும் பெற்றோர்கள் வகையிலுமே ஏழாம் பொருத்தமா இருக்கு. அதே போல அதிர்ஷ்ட பாவத்தையுமே குரு பாக்குறாரு. தடைகள் நீங்குது, வாய்ப்புகள் கிடைக்குது. எதுக்கு பெயர் தான் வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய காலம். மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்றேன், ரிஷப ராசிகளுக்கு பிற ராசிகாரர்களை விட முயற்சியில விடாமுயற்சி, வாழ்க்கையில அமைதி, நீங்க விரும்பக்கூடிய வகையில வாழ்க்கை மாறப்போகுது, உறவுகள்ல நம்பிக்கை திரும்ப கிடைக்க போகுது, உழைப்புல நிலைத்த தன்மை, உழைப்புக்கு உண்டான பலன். இந்த குணங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிறது தான் இப்போ வந்துட்டு மெருகேற்ற மாதிரி சிறப்பா இருக்க போறீங்க. இந்த அதிசார குரு வரும்பொழுது இதனுடைய பலன்கள் எல்லாமே வேகமா மேல வரும். பொதுவா அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தானா வந்துட்டு பலனை கொடுக்க மாட்டாருங்க. அவர் வந்து உழைக்கிறவங்கள உயர்த்தக்கூடிய சக்தி தான். அதனாலதான் அந்த அதிசார குரு பயிற்சி ரிஷப ராசிகளுக்கு வரப்பிரசாதம்னு சொல்றேன். இது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ரிஷப ராசிக்காரங்க மாடு போல உழைக்கக்கூடியவங்க. உங்களை பத்தி உங்களுடைய ராசி சின்னமே சொல்லுதுங்க, காளை மாடு இல்லையா? இப்போ யாருமே நம்ம கூட இல்லடா அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு காளை இப்போ நான் உங்க கூட நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. தயாரா இருங்க, உயர்வை நோக்கி பயணம் பண்ண போறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்க வாழ்க்கையும் உங்களுடைய வரலாற்றையும் மாற்றக்கூடிய நேரமா, அதிர்ஷ்ட காலமா, பொற்காலமா தொடங்குது. ஓகேவா? சரி, இதை தாண்டி இப்ப ரிஷப ராசியில நிறைய துறை சார்ந்தவங்க இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கான பலன் எப்படி அமையுது?
இந்த அதிசார குரு எந்த மாதிரியான மாற்றத்தை இந்த காலம் உங்க வாழ்க்கையின் பல துறைகள்ல தனித்தனியா நல்ல பலன்களை தரக்கூடிய நேரம். அது பார்க்கலாமா? இப்போ நீங்க வேலையில இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, நீண்ட நாள் முயற்சியில இருந்த பதவி உயர்வு இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களை எதிர்த்து பேசினவங்க உங்க பக்கம் திரும்பி நிப்பாங்க. எதிராக நின்று வந்து உங்களை அழிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப உங்க கூட நின்று உழைப்புக்கு துணை நிப்பாங்க. மேல் அதிகாரியுடைய நம்பிக்கை அதிகமாகுது. அலுவலகத்துல அரசியல் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு சாதகமா மாறுது. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது. புதிய பிரிவுகள்ல உயர்வான வேலை கிடைக்குது. எல்லாமே உங்களுக்கு சாதகமான திசையில இருக்க போகுது. ஒருவேளை நீங்க வங்கியில இருக்கீங்க, ரயில்வேல இருக்கீங்க, மின்துறையில இருக்கீங்க, வரித்துறையில இருக்கீங்க, ஆசிரியரா இருக்கீங்க, போலீஸா இருக்கீங்க, ஐடில இருக்கீங்க அப்படின்னாலும் எல்லா துறை சார்ந்தவங்களுக்குமே பெருத்த வளம் தரக்கூடிய, வளர்ச்சியை தரக்கூடிய பலன்கள் குரு கொடுக்கிறாரு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அப்படிங்கிறவரு இரட்டிப்பான லாபத்தையும் இரட்டிப்பான வேகத்தோட கொண்டு வந்து சேர்க்கிறார். சரி, இது வந்து வேலை செய்யறவங்களுக்கு, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கான பலன். இதை தாண்டி நான் வியாபாரம் பண்றேன், தொழில் செய்யறேன், உங்களுக்கு நின்னு போன வியாபாரம் மீண்டும் உயிர் பெறும். புதிய கிளை, புதிய முதலீடு, புதிய கூட்டாண்மை அமையும். போட்டியாளர்களை விட உங்ககிட்ட மக்கள் நம்பிக்கை அதிகமாகும். வாடிக்கையாளர்களுடைய வரவுங்கிறது மேம்பட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் முதல் வியாபாரத்துல ஏற்றம் மட்டுமே இருக்கும். இதுல ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடை, நகை, அழகு சாதன பொருட்கள், உணவகம், ரியல் எஸ்டேட், பால், அது அது சம்பந்தப்பட்ட பால் பண்ண, அதே போல வேளாண்மை, அழகுத்துறை, பெண்கள் துறைகள், இந்த துறைகள்லாம் கனகச்சிதமா ரிஷபத்திற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய துறைகள். ஒருவேளை இதுல இருந்தீங்கன்னா நீங்க சிறப்பான லாபத்தை பார்ப்பீங்க. அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு வேலைக்காக ட்ரை பண்றீங்க, விசா ப்ராசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு, இதுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து விசா கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ரிஷப ராசிகளுக்கு வேலை சூழல் மேம்படுது, பணவரவு அதிகமாகுது. எங்க போனாலும் நமக்கு மட்டும் நல்லது இல்லையேன்னு வருத்தப்பட்டீங்க, வெளிநாட்டுக்கு போயுமே பலன் இல்லை, பெருசா பதவி உயர்வு கிடையாது, சம்பள உயர்வு கிடையாது, சம்பாதிக்கிறது வீட்டுக்கு அனுப்புறதா இல்ல நமக்கே பாத்துக்கிறது அளவுக்கு பெருசா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தான் வருமானம் இருந்துச்சு. இப்போ சிறப்பான ஒரு நல்ல இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். இதன் காரணமா பணம் கையை நிரப்பும். அதே போல ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்களுக்கு, உங்களுக்கு இந்த குருடைய அதிசார பயிற்சிங்கிறது குடும்பத்துல மரியாதை உயர்த்தி வைக்குது. தொழில் செய்றீங்கனாக்கா முன்னேற்றம், பதவியில இருக்கீங்கனாக்க பதவி உயர்வு, சம்பள உயர்வு, செல்வ சேமிப்பு ஆரம்பம், வண்டி வாகனம், சொத்து சேர்க்கைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குல வம்புல மாட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறும். அதே போல பெண்களுக்கு மன அமைதி திரும்புது, வீட்டுல செழிப்பு உண்டாகுது, தெய்வ அனுகிரகம் நிறையுது, அழகு ஆரோக்கிய மேம்பாடு உண்டாகுது. வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு உயர்வு, சம்பள உயர்வு. நீங்க பணி செய்யக்கூடிய இடங்களையும் சரி குடும்பத்திலையும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும்.
நீங்க ஒரு வேலையை செஞ்சா அது எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்வா பேசுவாங்க, பாராட்டு மலையில நனைய போறீங்க. உங்களுடைய பேர்ல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. கையில தாராளமா பணம் இருக்கும். அதே போல மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். நான் அரசாங்க உத்தியோகத்தை படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து வேலை கிடைக்குமான்னு ஒரு சிலர் கேட்குறீங்க இல்லையா, உங்களுக்கு தான். கவனசக்தி, மன ஒருமைப்பாடு உயருது. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வாய்ப்பு தெளிவா இருக்கு. தேர்வுகள்ல முன்னேற்றம், நல்ல மதிப்பெண் கிடைக்கும். இதன் காரணமா நீங்க எதிர்பார்த்த பதவிகளை அடைய போறீங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். ஆனா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், குருவை பொறுத்த வரைக்கும் தன்னால பலன் தர மாட்டாரு. உழைச்சிங்கனாக்க முயற்சிக்கும் உழைப்புக்கும் சேர்த்து பலன் தரக்கூடியவர். சோ இது ரெண்டுமே ரிஷபத்துக்கிட்டே இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா தொடர்ந்து படிங்க, வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷத்துல வேலை நிச்சயம். அது போல மருத்துவம், சட்டம், கணக்கியல், கலைத்துறைகள்லாம் வெற்றி பெறுவீங்க. இந்த துறை சார்ந்த மாணவர்களா இருங்க, இல்ல போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவா இருந்தா சரி. அதே போல குடும்பம், திருமணம், காதல். குடும்பத்துல நீண்ட நாள் இருந்த சண்டை சச்சரவு இப்ப மறையுது. சண்டை, கோபம், மனக்கசப்பு எல்லாமே விலகுது. தள்ளி போன திருமணம் இப்போ ஈஸியா கைக்கூடி வரக்கூடிய நல்ல நேரம். காதல்ல இருந்தவங்களுக்கு அது உறுதி ஏற்படுது. அந்த காதல் பந்தம் திருமண பந்தத்துக்குள்ள வரப்போகுது. அதுவும் இரண்டு வீட்டாருடைய சம்மதத்தோட. சோ குடும்ப வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, காதல் உறவும் சரி, சிறப்பா இருக்கும். அதே போல பணவரவு, செல்வ பலன். இவரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பணம் சம்மந்தப்பட்ட பாவத்தை பாக்குறாருன்னு சொல்லிட்டு திடீர் வருமான வாய்ப்பு, நிலம், தங்கம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. கடன்ல இருந்தவங்க கூட இப்ப நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. என்னடா அது இவ்ளோ கடன்ல இருந்தா திடீர்னு பார்த்தா என்னமோ காரு பங்களான்னு செம்மையா வாழ்றானே அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை டக்குன்னு கொடுத்துருவாரு குரு. சேமிக்கிறதுக்கு இப்போ வந்து முயற்சி பண்ணுவீங்க. இதனால வரைக்கும் எதையும் வைக்கல, ஒரு ரூபாய் கூட எனக்கு வந்து சேமிப்புங்கிறது இல்லைன்னு சொன்ன ரிஷபராசிக்காரர்கள் கூட இப்ப சேமிக்கூடிய பழக்கம் உண்டாகுது. அதன் காரணமா உங்க வங்கி கணக்குல டிஜிட் கணக்குல ஏறிக்கிட்டே போகும். சிறப்பா இருப்பீங்க. சோ கடனை கட்டி வாழ்றதே விதின்னு நினைச்ச ரிஷபராசிக்கு இந்த குரு சேமிக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையை முதன்மையாக உணர வைக்க போறார். அதே போல ஆரோக்கிய பலன், பழைய நோய்கள் குறையுது, மன அழுத்தம் குறையுது, தூக்கம் இல்ல, மன அமைதி இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும், மன அமைதி உண்டாகுது. பெண்களுக்கெல்லாம் ஹார்மோன் பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது. சிறப்பா சிம்பிளா சொல்லட்டுமா, உழைக்கிறது உங்களுடைய கடமைங்க, உங்களை உயர்த்துறது குருவுடைய பொறுப்பு. அதிசாரம் வந்துருச்சு, அதிசயங்களை காண தயாரா இருங்க ரிஷப ராசிக்காரங்க. சோ இந்த குரு தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்ம கெட்டியா புடிச்சுக்கணும்ல. நமக்கு தான் வந்து இருக்கு ஆனா இல்லைங்கிற மாதிரி இருக்கே. நம்ம சந்தோஷப்படவும் முடியல, சாகவும் முடியல. இதுதான் வந்து ரிஷபத்துடைய நிலை இல்லையா? இதை நான் சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு ஜோதிடரா இருந்துகிட்டு உங்களுக்கு வழிகாட்டணும், உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டணுமே தவிர்த்து நான் எதையும் வந்து நெகட்டிவா பேசக்கூடாது சரிங்களா? ஆனா நான் ஒரே விஷயம் சொல்றேன், இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் நெகட்டிவ் இருந்துச்சு, ஆனா இனி எல்லாமே பாசிட்டிவ் தான். நீங்களே நினைச்சாலும் உங்களை வந்து நீங்க தாழ்த்திக்க முடியாது. உயர்வு உயர்வு தான்.
ஓகேவா? அதிசார குரு காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல பலன்கள் மூன்று மடங்கு அதிகமாக போகுது. தடை தாமதங்கள் குறைய போகுது. குருவுக்கான வழிபாடும் பரிகாரம் தியானம் தெய்வீக நம்பிக்கை மிகப்பெரிய துணையா உங்களுக்கு வரப்போகுது. இப்போ குரு பகவானுக்கு ஏற்ற பரிகாரத்தை சொல்றேன். வியாழக்கிழமையில அதிகாலை அல்லது மாலையில இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணலாம். புதிய மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு வழிபாடு பண்ணலாம். வீட்டுல குரு பகவானுடைய படம் இருந்தாலும் சரி, இல்ல நவகிரகங்களை வச்சு கூட குரு பகவானை வழிபாடு செய்தாலும் சரி, குரு அப்படின்னா போயிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு நான் குரு வழிபாடு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவர் வேற இவர் வேற. ஓகேவா? அதே போல வெண்ணெய் பால் இதெல்லாம் வந்து பிரசாதமா நீங்க கொடுக்கலாம். இதோட வியாழக்கிழமையில உபவாசம் இருந்து ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இவருடைய நாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப சிறப்பு. இல்ல குறைஞ்சபட்சம் வந்து குருடைய ஸ்தோத்திரத்தையாவது இருபத்தி ஒரு நாள் படிக்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல சிறந்த தானங்கள் மஞ்சள் துணி, கடலை பருப்பு, நிலக்கடலை எண்ணெய், மஞ்சள் வளையல், மஞ்சள் நிற அன்னதானம். அதாவது லெமன் சாதம் இருக்கு இல்லையா, சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா கூட போதும். அன்னதானம் செய்தால் சிறப்பு. அதே போல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரிஷப ராசிக்கு இந்த அதிசார குரு காலத்துல உதவக்கூடிய தெய்வங்கள் யார் தெரியுமா? குரு வழிபாடு செய்யணும். அவர் கூடவே அவர் போல பலன் தரக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடுமே சிறப்பு தான். தட்சிணாமூர்த்தி நீங்க வழிபாடு செய்தா ரிஷபத்திற்கு எப்படிப்பட்ட பலன்னா கல்வியில, வேலையில, அறிவு ரீதியா உயர்வு உண்டு. குரு பகவான் செல்வம், திருமணம், குடும்ப வாழ்க்கை இதுக்கெல்லாம் உயர்வை தரக்கூடியவர். லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பணவரவு, செழிப்பு, அதிர்ஷ்டத்துக்கு ஒரு பாலி. ஓகேங்களா? இதுவே நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறேனாக்கா எந்த கோயிலுக்கு போகட்டும்னு கேட்டீங்கன்னா ஆலங்குடி குருஸ்தலம், குருவிற்கான ஸ்தலம் இல்லையா? அதே போல குருவுடைய அம்சத்துல அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்துல தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், அதே போல துர்க்கை அம்மனுடைய ஆலயம் போயிட்டு வரலாம். தடைகளை நீக்கக்கூடியவங்க, துன்பங்களை தூர விரட்டக்கூடியவர்கள் தான் துர்க்கை அம்மன். ஓகேவா? சோ குருடைய பார்வை நல்லது, தெய்வத்துடைய அருள் சேர்ந்தா வளர்ச்சியும் நிச்சயம். சோ இது ரெண்டுமே உங்களுக்கு குருவும் சரி தெய்வத்துடைய அருளும் சரி சேர்ந்து ரிஷபத்திற்கு சிறப்பை கொடுக்குறாங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாங்க. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சொல்றியாமா, அது என்ன கொஞ்சம் தெளிவா சொல்லு. எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இப்ப கஷ்டமா இருக்கும் அதெல்லாம் சரியா மாறினா எப்படி இருக்கோ அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். இத அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், தங்க நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் புஷ்பராகம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வியாழன் அண்ட் வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று மற்றும் ஆறு. இதெல்லாம் உங்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல பயன்படுத்திக்கோங்க. இதில் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், கோபத்தை கட்டுப்படுத்தணும். வாக்குவாதம் பண்றது, வார்த்தைகளை வந்துட்டு மென்மையா பயன்படுத்தணும். பழைய கடனை மீண்டும் வாங்காதீங்க. மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை செய்யாதீங்க. மனசாட்சிக்கு விரோதமான செயலை யாராவது செஞ்சா கூட அந்த இடத்துல துணை நிற்க கூடாது. அதே போல நம்பிக்கை இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நீங்க கூட்டாண்மையை வச்சுக்கணும். இல்ல பரவாயில்ல செஞ்சு பார்க்கலாம், புதுசா ஒரு ஆள் அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னு, இதெல்லாம் வந்து பல டைம் பார்த்தாச்சு, வீழ்ச்சி மேல வீழ்ச்சி பார்த்தாச்சு. யாரையும் நம்பாதீங்க ரிஷப ராசிக்காரங்க. தனியா பண்ணுங்க, கீழே விழுந்தாலும் சரி மேல எழுந்தாலும் சரி, அது உங்களோட போயிடும். கூட்டுக்கு போன குடும்பம் கெட்டுச்சு, உங்களுடைய வாழ்க்கையை அப்படித்தானே சீரழிஞ்சிச்சு, அதை பார்த்துக்கோங்க. இப்ப நிறைவா நான் என்ன சொல்ல வரேன்னா, ரிஷப ராசிகளுக்கு ஒரு முறை உயர தொடங்கிட்டான் அங்கிருந்து இறங்குறது கஷ்டம். சோ இந்த அதிசார குரு உங்களுடைய உயர்வுக்கான சத்தம் இல்லாம அடித்தளத்தை அமைச்சிட்டார். இந்த அடித்தளத்துல நீங்க உயர்வுக்கு போறதுக்கான பில்டிங் எழுப்பணும் இல்லையா, படிக்கட்டா இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும், உங்களுடைய நம்பிக்கையும் வழிபாடும் இருந்தா இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையே மாத்தி கொடுத்துரும். சிறப்பா சொன்னா உங்களுடைய பொறுமையும் சரி, உங்களுடைய மனசுல துணிவையும் சரி, உங்களுடைய உழைப்பையும் சரி, இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு கிரகம் சோதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இனி சோதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடந்த சில வருடங்களா உங்களை யாருமே புரிஞ்சுக்கல, உங்களோட உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கல, நீங்க கொடுத்த நம்பிக்கைக்கான பலன் இல்ல, உங்க மனசு எத்தனை தடவை எதுக்குடா அந்த வாழ்க்கை இப்படி இருக்குன்ற கேள்விக்கு பதில் இல்ல. ஆனா அதுக்கு எல்லாமே ஒரு புல் ஸ்டாப் வச்சாச்சு. அதிசார குரு வந்துடுறாரு, அதிர்ஷ்டத்துடைய கதவு திறக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ரிஷபம் மெதுவா நகர்வீங்க, ஆனா ஆழமா வளர்ந்து உயர்ந்து நிலைத்திருக்கக்கூடிய ராசியாக மாற போறீங்க. ஒரு முறை உங்க வாழ்க்கையில வெற்றி நீங்க தொட்டுட்டா நீங்க இதை வந்து தவற வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாராலையும் நிறுத்த முடியாது. தெய்வமே இறங்கி வந்தாலும் சரி முடியவே முடியாது. இனி உங்களை சோதிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இனி உங்களுக்கு வளர்ச்சி தான். உங்களுடைய உழைப்புக்கு பெயர் வரும், உங்க குடும்பத்துக்கு செல்வம் சேரும், உங்க முகத்துல மீண்டும் சிரிப்பு வரப்போகுது, உங்களுடைய இதயத்துக்கு அமைதி வரப்போகுது. இது உங்களுக்கான வளர்ச்சி காலம், உங்களுக்கான உயர்வான காலம். இது ரிஷபராசியுடைய மறுபிறப்பு காலம். நம்பிக்கை வைங்க, தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க, மனசை நேர்மையா வைங்க. நெகட்டிவா எதுவும் திங்க் பண்ணாதீங்க. இது முடியாது, இது நடக்காது, நமக்கு வருமா வராதா இப்படிலாம் யோசிக்கக்கூடாது. எல்லாமே நடக்கும், எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும், தெய்வம் நமக்கு துணை இருக்கு. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் இருக்கணும் உங்ககிட்ட. உங்க அதிர்ஷ்டத்தை கூட இனி யாராலையும் தடுக்க முடியாது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், தெய்வத்தால் கூட முடியாது. நான் சொல்றேன் ரிஷப ராசிக்காரங்களே, இது வந்து உங்களுக்கான பொற்காலம் ஆரம்பம். அதிர்ஷ்டமா இருங்க, உயர்வா இருங்க, உருவமாக இருங்க, சிறப்பா இருக்க போறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீடித்த நிலைத்த பேரு புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லா விதங்களிலும் சகல சௌபாகியங்களும் உங்க வீடுகள்ல நிறையட்டும், உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கட்டும். திரும்பவும் சொல்றேன், நீங்க சிறப்பா இருக்க போறீங்க. எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கு வழிகாட்டுது. குரு துணை, குருவே துணை.
இதோட உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும், இந்த பதிவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வேணும், அதிர்ஷ்டகரமா அது உங்களுக்கு நிலைக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க. கண்டிப்பா இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.